திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
அம்பலம் பூழிய கோன் எப்புளித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழ்மிசை கண்ணிறப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊராள் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஸ்ரீ அஞ்சனாட்சியம்மை ஸ்ரீ பாலாம்பிகையம்மை உடனமர் ஸ்ரீ உஜ்ஜீவநாத பெருமானார் மலரடிகள், திருஞான சம்பந்த பெருமானார் திருவடிகள். திருநல்லூர் பெருமணம் திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய திருநல்லூர் பெருமணம் பாடல். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அஞ்சனாட்சியம்மை ஸ்ரீ பாலாம்பியம்மை உடனமர் உஜ்ஜீவநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருநல்லூர் பெருமணம். இறைவர் சிவலோகத்தியாசியார், இறைவி உமையம்மை, பண் கௌசிகம், ராகம் பைரவி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினு மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நம சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவர் ஆகி தழிப்பது நக்கள் நாமம் நம சிவாயவே.
யமன் தூதரும் அஞ்சுவ இன்சொலால் நயம் வந்தோத வல்லார்தமை நன்னினால் நியமம் தான் நினைவார்க்கு இனியானெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிடில் எல்லா தீங்கையும் நீங்குவர் இன்சொலால் நல்ல நாமம் நம சிவாயவே. மந்தரமண்ண பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரே சிந்து வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே. நரகம் ஏல்புக நாடினராயினும் உரை செய்வாயின ஆயில் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நம சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்குள் கால் வீரர் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நம சிவாயவே. ஓதன் போதன அண்ணனும் அண்ணல்தன் போதன் போதன கண்ணனு அண்ணல்தன் பாதம் தான் மூடி நேடிய பண்பராய் யாதும் காண்பது ஆகி அளந்தவர் ஓதும் நாமம் நம சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உன் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட முதுசை நஞ்சுன் கண்டன் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாயமேனும் சிந்தையாட்டமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்கவல்லார்களே. நந்தி நாமம் நமச்சிவாயமென்னும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்கவல்லார்களே. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருவிளையாட்டுப்பதிகம். சிவா திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை. கூடியடியார் இருந்தாலும் கூடியடியார் இருந்தாலும் குணங்கொண்டில்லி குறிப்பில்லி. கூடி அடியார் இருந்தாலும் குணங்கொன்றில்லி குறிப்பில்லி. கூடி இருந்தும் உணர்கிலே கூடி இருந்தும் உணர்கிலே உண்மை தொண்டன் ஊரணே தேடி எங்கும் காண்கிலே தேடி எங்கும் காண்கிலே திருவாரூரே சிந்திப்பன் தேடி எங்கும் காண்கிலே திருவாரூரே சிந்திப்பன் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ ஊடியிருந்தும் உணர்கிலேன் உண்மை தொண்டன் ஊரனே தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ ஐயாறுடைய அடிகளோ. சுந்தரமூர்த்தி நாயனார் பதியத்தில் உள்ள எல்லா பாடலும் பாடி முடித்த பின் திருவாரூரே சிந்திப்பன் சொன்ன உடனே தான் அந்த வெள்ளம் வந்து காவிரி ஆற்றுல வடிஞ்சுது. இதை வந்து சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். திருவாரூரே சிந்த, அது வரலையும் வெள்ளம்லாம் வடியில் வெள்ளம் போயிட்டு தான் இருக்குது காவிரி ஆற்றுல. சேரமான் பெருமான், அந்த அடியார் பெருமக்கள், சுந்தரமூர்த்தி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க கரையில். கடைசி பாகத்தில் கூடிய அடியார் இருந்தாலும் குணங்கொன்றில் குறிப்பில் ஊடியிருந்தும் உணர்கிறேன் உண்மை தொண்டன் ஊரனே தேடி எங்கும் காண்கிறேன் திருவாரூரே சிந்திப்பன் சொன்ன உடனே தான் அங்கே இருக்கிற வெள்ளம்லாம் வடியுது. வெள்ளம் வடிஞ்சு இவங்களுக்கு வழி விடுது. பெருமான் வந்து திருவையாறு இருக்கின்ற ஐயப்பன் பெருமானை, ஐயாரப்ப பெருமானை தரிசிக்க எல்லாம் அந்த வழியில் போகிறாங்க. வெள்ளமும் வடிஞ்சிருது. இதனுடைய இதாக தான் திருவாரூர் எல்லா பாடலையும் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், திருவாரூரே சிந்திப்பன் திருவாரூரே சிந்திப்பன். அது வந்து பெருமானை ஒரு தோழர் தானே, சுந்தரமூர்த்தி தோழர் தானே. அதனால் சிவனேன்னு இருப்பார். சிவனேன்னு இருங்கன்னு சொல்கிறோம்ல சிவபெருமான், அது மாதிரி ஒரு சிவனேன்னு தான் இருப்பார். அப்புறம்தான் அவருக்கு வழி விட்டு எல்லாரும் திருவையாறு போய் ஐயாரப்பர் பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமான் மற்றும் உள்ள அடியார் பெருமக்கள் எல்லோரும் சேர்ந்து திருவையாறில் வீட்டிருக்கின்ற ஐயாரப்பர் பெருமானை தரிசிக்க செல்கின்றார். சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வாழ்மை வாழாதிபைகள் நன்மலாம் சிறுக்க அண்ணன் கோமதிகள் குதிரைகள் வாழ்க அமரை அங்கலோங்க நட்டெல்லாம் மேபிமக எமக்கோள் சேவை நீதி விளங்குக உலகமெல்லாம் எமக்கோள் சேவை நீதி விளங்குக உலகமெல்லாம். பார்வதி பதியே அரகர மாதேவா. உதயநாத திருவடிகள் பொடி போடி கனகத்திலே போற்றி கைலை மலை ஆணை பொடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கே. சங்கரின் கீதை சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.